வணக்கம் நண்பர்களே, இது என்னுடைய நூலகம். இங்கே பல புத்தகங்களை அறிமுகம் செய்திருக்கிறேன். இங்கே நிற்கும்போது ஒரு கம்ஃபர்டபுளான இதமான உணர்வு ஏற்படுகிறது. அதனால தான் அதிகமும் இங்கே நின்று பேச விரும்புகிறேன். அப்புறம் விரும்பின நூல்களை தொடுவது என்பது ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு மின் நூல்கள் வந்து விட்டன. நானே அதிகமாக மின் நூல்களை படிக்கக்கூடியவன் தான். இருந்தாலும் புத்தகத்தை தொடுவது என்பது வேறொன்று. அது ஒரு மனிதரை தொடுவது போல, ஒரு ஆசிரியர் இதை தொடுவது போல, அந்த அனுபவமே வேறுதான். நான் இந்த ஆசிரியர்களை தொட்ட அனுபவங்கள் எல்லாமே என் மனதில் மிக ஆழமான பதிவை உருவாக்கி இருக்கின்றன. ஒவ்வொரு தருணத்தை நான் நினைவு கூற முடியும். ஒவ்வொரு முறை எனது ஆசிரியர் நித்ய சைதன்ய யதி அவருடைய காலை தொட்டு வணங்கும் போதும் ஒரு பெரிய உள எழுச்சியை நான் அடைந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட தொடுகை தான் நூல்களை தொடும்போதும் உருவாகிறது. அதிலும் கிளாசிக் என்று சொல்லத்தக்க மாபெரும் படைப்புகளை தொடுவதென்பது ஒரு பெரிய அனுபவம். இதெல்லாம் புத்தகம் படிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், அவர்கள் இதை அறிந்திருப்பார்கள். இந்த உலகத்தில் இருக்கும் பேரின்பங்களில் ஒன்று அது. அறிவு இயக்கத்துடன் தொடர்பு உள்ளவர்களுக்கு மட்டுமே உரிய பேரின்பம். உலகத்தில் பல கோடி பேர் இருக்கிறார்கள், அவர்கள் அறிவு இயக்கத்துடன் தொடர்பு கொண்டவர்கள் அல்ல. இங்கு வந்து உழைத்து மகிழ்ந்து துயருற்று மறைய பல கோடிகளில் ஒருவர் அவர்கள். அவர்கள் சிலர் தான் அறிவியக்கத்துடன் தொடர்பு கொண்டவர்கள். மானுடம் இந்த பூமியில் தங்கி வாழ்ந்தது என்பதற்கான தடயம் அது உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த மகத்தான அறிவியக்கம் தான். அதாவது இலக்கியம், தத்துவம், அறிவியல், மெய்யியல், கலைகள் இவை அனைத்தும் சேர்ந்த ஒட்டுமொத்தமான ஒரு தொகுப்பை தான் அறிவியக்கம் என்று நாம் சொல்கிறோம். அதை மானுடம் உருவாக்கி கொண்டே இருக்கிறது, சேர்த்து கொண்டே இருக்கிறது. ஒரு பெரிய உலகமாக, பிரபஞ்சமாக அது மனிதனுக்கு வெளியே திரண்டிருக்கிறது. அதுல ஏதோ ஒரு பங்களிப்பை ஆற்றக்கூடியவர்கள், அதுல ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொள்ளவர்கள் தான் அறிவியக்கத்தை சார்ந்தவர்கள்.
அவர்கள் மிகச் சிறுபான்மையினர் தான். அவர்களுக்கு தான் இந்த பேரின்பம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் தவறவிடக்கூடாது. இந்த புத்தகம் என்னுடைய நூலகத்திலே இருக்கிறது. இந்த புத்தகத்தை இன்றைக்கு ஒரு கடவுள் விக்கிரகம் போலத்தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த புத்தகத்தை நான் பயன்படுத்துவதில்லை. இது Sanskrit English dictionary, etymological and philosophically arranged with special reference to cognate European language, Monier Monier Williams அவர்கள் தயாரித்தது. அதாவது இந்த புத்தகம் சம்ஸ்கிருத சொல்லின் அகராதி, சம்ஸ்கிருதத்துக்கும் ஆங்கிலத்துக்கும் ஆன அகராதி இது. இந்த அகராதியிலே வேத சொற்களுடைய வேர்கள் தத்துவார்த்தமாக விளக்கப்பட்டு அதன் அடிப்படையில் சொற்கள் அமைக்கப்பட்டுள்ளன. With special reference to cognate Indo European languages. இதனோடு இணையக்கூடிய இந்திய ஐரோப்பிய மொழிகளுடன் ஒப்பிட்டு இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. ஆகவே இது ஒரு வெறும் அகராதி அல்ல, இது மகத்தான ஒரு ஆய்வு நூல், ஒரு அகராதி வடிவிலே இருக்கிறது. வேர்ச்சொல் அகராதி, தத்துவ அகராதி, இந்திய ஐரோப்பிய மொழிகளின் ஒப்புமைக்கான அகராதி ஆகிய மூன்றும் அடங்கியது இது. இந்த நூல் ஒரு மகத்தான மானுட சாதனை என்று கொள்ளத்தக்கது. இந்த நூலை இன்னைக்கு நான் ஏன் படிக்கிறது இல்லைன்னா, இது ஒரு சாஃப்ட்வேராக, ஒரு ஆப்பாக மாற்றப்பட்டு இணையத்திலே கிடைக்கிறது. மிக எளிதாக அதை பயன்படுத்த முடிகிறது. அதை தினமும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த புத்தகம் இன்று இதன் வடிவில் எனக்கு பயனுள்ளதல்ல. ஆனால் வழிபடும் கடவுள் போல இதை என்னுடைய நூலகத்திலே வைத்திருக்கிறேன். அவ்வப்போது எடுத்து பார்ப்பேன். இந்த நூல் ரெண்டாயிரத்தி எட்டுல வந்த மறுபதிப்பு, Enlarged and improved by Lemon and Caplier இருவரால் விரிவாக்கம் செய்யப்பட்டது. மிக விரிவான ஒரு புத்தகம் இது. இந்த அமைப்பு ஒரு மாதிரி திகைப்பூட்டக்கூடியது. பொடி எழுத்துக்கள். ஒரு வாழ்நாள் முழுவ ஒருவர் தவம் என இயற்றினால் மட்டும்தான் இப்படி ஒரு நூலை இயற்ற முடியும். இதனுடைய ஆசிரியர் மோனியர் வில்லியம்ஸ்.
அவரை பற்றி விரிவான தகவல்களை இங்க நான் சொல்லப்போவதில்லை. நாங்களே ஒருங்கிணைக்கும் தமிழ் விக்கி என்ற ஒரு இணையதளம் இருக்கிறது. அதிலே மோனியர் வில்லியம்ஸ் என்று அடித்து தேடினால் அவரை பற்றிய வாழ்க்கை தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இணையத்திலே மோனியர் வில்லியம்ஸ் என்று தமிழில் அடித்தாலே எங்கள் பதிவு தான் வரும். மோனியர் வில்லியம்ஸ் ஒரு பிரிட்டிஷ் அறிஞர், இந்தியாவிலே பிறந்தவர், லண்டனிலே வாழ்ந்தார். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் சம்ஸ்கிருத துறை தலைவராக பணியாற்றினார். மேக்ஸ் முல்லரின் சமகாலத்தவர், சம்ஸ்கிருத அறிஞர், கூடவே இந்திய ஐரோப்பிய இந்தோ யூரோப்பியன் மொழிகளில் தேர்ச்சி பெற்றவர். இந்திய விலை மிக சிறப்பாக கற்று தேர்ந்தவர். வேதாந்தத்தின் மேல் மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டவர். இந்து மதம் என்பது உலகில் இருக்கும் மகத்தான அறிவு செல்வங்களின் பெருந்தொகை என்று நினைத்தவர். இந்து மதத்தின் சாராம்சம் இருப்பது வேதாந்தத்திலே என்று கண்டடைந்தவர், அதை முன்வைத்தவர். மோனியர் வில்லியம்ஸுடைய இந்த அகராதி வெளிவரும் வரை வேதங்கள் பொருள் கொள்ளப்படவில்லை என்று சொன்னால் உங்களில் சிலருக்கு அது அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். வேதங்கள் ரிக், யஜூர், சாம, அதர்வம் உருவாகி எத்தனை காலம் இருக்கும் என்பதை அவற்றின் மொழியை வைத்துதான் ஊகிக்க முடிகிறது. அந்த மொழி இன்றைய மொழிகளுக்குரிய வளர்ச்சி அற்ற ஒரு தொன்மையான மொழி, ஒரு புரோட்டோ லாங்குவேஜிலிருந்து கிளைத்து வந்த ஒரு சொல் வடிவம் அது. அதற்கு முன்னால் ஒரு பழங்குடி மொழி இருந்திருக்கலாம். அந்த மொழியிலிருந்தான் பல்வேறு ஐரோப்பிய மொழிகள், இந்தோ ஐரோப்பிய மொழிகள் முளைத்திருக்கலாம். அதிலிருந்து வேத மொழி உருவாகி இருக்கிறது. அந்த வேத மொழியில் இலக்கணம் வலுவாக உருவாகவில்லை. சொல் இணைவுகளுக்கு மாறாத இலக்கணம் அங்கே இல்லை. பிற்காலத்தில் இலக்கணம் உருவான பிறகு வந்த பல்வேறு விஷயங்கள் அந்த மொழியில் இல்லை. உதாரணமா எழுவாய்ப்பயனிலை அமைப்பு பெரும்பாலும் இல்லை, செய்வினை செயற்பாட்டு வினை கிடையாது. அப்படி சொற்றொடர் அமைப்பே பிறகுதான் உருவாகி வந்திருக்கு. இதன் அடிப்படையில இதனுடைய காலம் ஒரு நாலாயிரம் ஆண்டுகள் தொன்மையானது என்று அறிஞர்கள் ஊகிக்கிறார். உதாரணமா தமிழை எடுத்துக்கொண்டால் புறநானூற்றின் பழைய பாடல்களில் எல்லாம் செயற்பாட்டு வினை இல்லை என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அது உருவாகவில்லை. ஆகவேதான் அது ஒரு இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் வரைக்கும் தொன்மையான ஒரு நூல் என்று ஊகிக்கிறார். இது அதற்கு முன்னால் மொழி பண்படாக இருந்த ஒரு காலகட்டத்தை சேர்ந்த நூல் எது? வேதங்கள். ஆகவே வேதங்களை பொருள் கொள்வது கடினம், இயலாது.
வேதங்கள் பொருள் கொள்ள தேவையில்லை என்ற எண்ணம் இந்திய சிந்தனையிலே உள்ளது. இந்திய சிந்தனை மரபு வேதங்களை எப்படி அணுகுகிறது என்பதை மிகச் சுருக்கமாக சொல்கிறேனே. இரண்டு வகையான அணுகுமுறைகள் வேதங்களை சார்ந்து இந்தியாவிலே உள்ளன. ஒன்று வேதாந்தத்தின் அணுகுமுறை. அது வேதங்களை தனது அறிவார்ந்த முதல் நூலாக கருதுகிறது. நம்பத்தக்க புனித முதல் நூலாக அல்ல, முன்னோடி நூலாக கருதுகிறது. ஆனால் வேதங்களை நேரடியாக பயின்று பொருள் கொள்வது வேதாந்த மரபிலே கிடையாது. வேதாந்தம் என்பது வேதத்தின் முடிவென்றே கொள்ளத்தக்கது. ரிக்வேதத்தின் கடைசியில் வரக்கூடிய சிருஷ்டி கீதம் போன்ற பிரம்ம தத்துவத்திலிருந்தான் வேதாந்தம் உருவாகி வந்திருக்கிறது. வேதத்தின் கடைசி என்று அதன் பொருள். ரிக்வேதத்தின் கடைசி மூன்று காண்டங்கள் தான் அதில் அதன் விளைநிலம். ஆனால் அவற்றில் குறிப்பிட்ட சில பகுதிகள் மட்டும்தான் வேதாந்தத்தால் பொருள் கொள்ளப்படுகின்றன. அவற்றிலும் அவற்றை பொருள் கொண்டு விரிவாக்கி எழுதிய ஆரண்யகங்களும் அதன் பிறகு உபநிஷதங்களும் தான் வேதாந்தத்தின் தொடக்க நூல்கள். அதாவது வேதாந்தம் வேதம் என்று சொல்லும் போது ரிக்வேதத்தின் பிரம்ம தத்துவத்தை குறித்த பகுதிகள், ஆரண்யங்களில் உள்ள விளக்கங்கள், உபனிஷத்துகளின் விரிவாக்கங்கள் ஆகியவற்றைத்தான் அது வேதம் என்று சொல்கிறது. ஆகவே வேதாந்திகள் மூல வேதங்களை பொருள் கொள்வதற்கோ அந்த வேத பாடத்தை விரிவாக பயில்வதற்கோ முயல்வதில்லை. அடிப்படையான வேதாந்த தரிசனம் என்பது வேதத்தின் தத்துவ பகுதிகளை விரிவாக்குவதில் தான் உள்ளது. வேதத்தின் பெரும்பகுதி சடங்குகள் சார்ந்தது. பிரார்த்தனைகளும் சடங்குகளும் தான் வேதம். பெரும்பகுதி வேள்விகளுக்குரிய மந்திரங்கள் தான். அதாவது எந்த வேள்விக்கு எந்த மந்திரத்தை ஓத வேண்டும் என்பது யஜுர்வேதத்தில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதை எப்படியெல்லாம் சொல்ல வேண்டும் என்பது சாமவேதத்திலே உள்ளது. அந்த மூல மந்திரங்கள் பெரும்பாலும் ரிக்வேதத்திலே உள்ளன. ஆகவே இரண்டாவது தரப்பு பூர்வ மீமாம்சகர்கள் என்று சொல்லப்படுபவர்கள். அவர்கள் வேதத்தை தங்களுடைய மூல நூலாக மட்டுமல்ல தெய்வ நூலாகவும் கருதுகிறார்கள். வேதத்தை தெய்வம் நேரிடாக மனிதனுக்கு கொடுத்தது என்று நினைக்கிறார்கள். ரிஷிகள் பிரபஞ்ச வெளியிலிருந்து நேரடியாக அடைந்தது மனித அறிவு அல்ல, அது ஔபரிஷயம், அதாவது புருஷ அறிவு அல்ல, அது ஔபரிஷயம் என்று சொல்கிறார்கள். மனித அறிவு அல்ல அது. ஆகவே அவர்கள் இதை புனிதமாக கருதுகிறார்கள். அவர்கள் தான் நாலாயிரம் ஆண்டுகளாக வேதங்களை நிலைநிறுத்தியவர்கள்.
அவர்கள் வேதத்தை பயில்வதற்கு மிகப்பெரிய வழிமுறைகளை வைத்திருக்கிறார். சொல் எண்ணி பயில்வது, சொற்களை அகரவரிசையில் பயில்வது, திருப்பி தலைகீழாக பயில்வது, அதனோடு ஒட்டிய சைகைகள், அதனுடைய ஒலிகள் ஆகியவற்றை மிகச் சரியாக கடைபிடிப்பது ஆகியவற்றை அவர்கள் பல நூற்றாண்டுகளாக மிக கராராக செய்து வருகிறார்கள். ஆகவேதான் இந்த நூல் எழுதப்படாமலேயே பல ஆயிரம் ஆண்டுகள் தாண்டி வந்தது. எழுதா கிளவி என்று சங்க காலகட்டத்திலே வேதத்தை சொல்கிறார். மறைநூல் என்று சங்க இலக்கியம் குறிப்பிடுகிறது. எழுதா சொல் என்று சங்க இலக்கியத்திலே வேதம் சொல்லப்படுகிறது. எழுதப்படாமலேயே மனப்பாடமாகவே தலைமுறை தலைமுறையாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அவர்களை பொறுத்தவரை வேதத்தை பொருள் கொள்ள தேவையில்லை, முடியாது. வேதத்தை மிகச் சரியாக ஓதினால் மட்டும் போதும், அதுவே அனைத்து ஞானத்தையும் அளித்துவிடும், அனைத்து பலன்களையும் தந்துவிடும். வேள்விகளை முறையாக செய்வது, அவற்றில் வேத மந்திரங்களை பிழையின்றி சரியான உச்சரிப்பில் சரியான துணை செயல்பாடுகளுடன் சொல்வது, ஓதுவது மட்டுமே அவருடைய வழிமுறை. அதை மட்டும்தான் அவங்க செஞ்சாங்க. ஆகவே நெடுங்காலமாக வேதம் இங்கே திகழ்ந்தது, ஆனால் பொருள் உணரப்படவில்லை. முழு வேதத்திற்கும் பொருள் என்பது இந்தியாவில் எவருக்குமே இந்த புத்தகம் வரும் வரை தெரியாது. வேதத்திற்கு உரை எழுதப்பட்டிருக்கிறதா என்றால் பதிமூணாம் நூற்றாண்டிலே சாயனர் என்பவர் உரை எழுதியிருக்கிறார். ஒருவேளை அவர் பதினாலு நூற்றாண்டு அல்லது பதினைந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவராக கூட இருக்கலாம் என்கிறார்கள். சிருங்கேரி மடத்தின் தலைவராக இருந்தவரும் விஜயநகரத்தை நிறுவியவருமாகிய வித்யாரண்யரின் தம்பி அவர் என்று ஒரு தொன்மம் உண்டு. இதெல்லாம் வரலாறு கிடையாது. சாயன பாஷ்யம் தான் இருக்கும் ஒரே உரை. அந்த உரையும் வேதங்களுக்கு பொருள் சொல்வதில்லை. வேதங்களை எப்படி எப்படி வேள்விகளுக்கு ஓத வேண்டும் என்று மட்டும்தான் அது சொல்கிறது. பொருள் விளக்கம் அளிக்கவில்லை. தத்துவார்த்தமான விளக்கம் அளிப்பதே இல்லை. சடங்கு சார்ந்த விளக்கத்தை மட்டும்தான் சாயனர் அளிக்கிறார். அதன் பிறகு யாருக்கும் இது பொருள் சொல்ல தெரியவில்லை, பொருள் கொள்ள முடியாது என்பது ஒரு அப்பட்டமான உண்மை. ஏனென்றால் இந்த வேதங்கள் உருவான காலகட்டத்தில் அந்த இருந்த அந்த மொழி இல்லை. சம்ஸ்கிருதம் அதன் பிறகு இரண்டு காலகட்டங்களாக வளர்ந்து வந்திருக்கிறது. சம்ஸ்கிருதம் என்று சொல்லப்படுவது பாணினி இலக்கணம் வகுத்த பிறகு உள்ள மொழி. அந்த மொழி கற்றவர்களால் வேத மொழியை புரிந்து கொள்ள முடியாது.
அவர்கள்லாம் இந்தியா முழுக்க இருந்தார்கள். ஆக இந்தியா முழுக்க ஏராளமான சம்ஸ்கிருத அறிஞர்கள் இருந்தால் அவர்களால் வேத மொழியை பொருள் கொள்ள முடியாது. அவர்களுக்கு அது கண்கட்டி காட்டில் விட்ட அனுபவமாகத்தான் இருக்கும். அப்போ இந்த மாபெரும் அகராதி தயாரிக்கப்படுகிறது. இதை தயாரிப்பதற்கான கூடுதல் தகுதி மோனியர் வில்லியம்ஸுக்கு என்ன என்றால், அவரே இந்த நூலின் முகப்பிலே சொல்வது போல இந்தோ ஐரோப்பிய மொழிகளை ஒப்புமைப்படுத்தி அதிலிருந்து அவர் இந்த அகராதியை தயாரிக்கிறார். அதாவது சம்ஸ்கிருத என்கிற மொழி, அதன் முன்னால் இருந்த வேத மொழி, அதை சம்ஸ்கிருதம் என்று சொல்ல முடியாது, வேத கால மொழி, அதற்கு முன்னால் இருந்த ஒரு தொல்மொழியிலிருந்து தோன்றியது. அந்த தொல்மொழியிலிருந்து வேறு நிறைய மொழிகள் தோன்றியிருக்கின்றன. உதாரணமா பாரசீகம் அதிலிருந்து தான் தோன்றியிருக்கிறது. பல பழங்குடி மொழிகள் தோன்றியிருக்கின்றன. இந்த மொழிகளில் எல்லாம் அந்த தொல்மொழியுடைய வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த வார்த்தைகளை ஒட்டுமொத்தமாக ஒருவர் தேர்த்து பார்த்தால், அவற்றை ஒப்பிட்டு ஆராய்ந்தால், அவை எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் வேத மொழியை புரிந்து கொள்ள முடியும். அது ஒரு நல்ல வழிமுறை. அதற்கான வாய்ப்பு இந்தியாவில் அன்றைக்கு யாருக்குமே கிடையாது. ஆக்ஸ்போர்டு மாதிரி பெரும் பல்கலைக்கழகத்திலே உலக ஞானங்கள் அனைத்தும் வந்து சேரத் தொடங்கிய காலத்திலே வாழ்ந்த ஒருவருக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவிலே அந்த வாய்ப்பு இல்லை. அன்று இந்தியாவிலே பெரிய பல்கலைக்கழகங்கள் கூட கிடையாது. இந்திய அறிஞர்கள் எல்லாம் ஒரு சின்ன வட்டத்திற்குள் ஒரு குருகுல முறைக்குள் கற்றவர்கள், ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டுமே கற்றவர்கள். ஒட்டுமொத்த ஞானம் என்பது சாத்தியம் கிடையாது. மனிதர்களுக்கே ஒட்டுமொத்த ஞானம் என்பது பன்னெண்டாம் நூற்றாண்டிலே தொடங்கியது. அது வரைக்கும் ஒட்டுமொத்த ஞானம் என்பது மனிதர்களுக்கு கிடையாது. உலகத்தில் அனைத்து ஞானம் ஒரு இடத்திலே வந்து சேர்வது என்பது காலனி ஆதிக்கம் தொடங்கி பிரிட்டிஷார்களும் பிரெஞ்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் உலகம் முழுக்க சென்று அங்கங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டை சார்ந்த நூல்களை கற்று அவற்றை தங்கள் மொழிக்கு மொழிபெயர்க்க தொடங்கிய பிறகுதான் தோன்றியது. லத்தீனிலும் கிரேக்கத்திலும் பின்னர் ஆங்கிலத்திலும் பிரெஞ்சிலும் ஜெர்மானிய மொழியிலும் உலக ஞானம் வந்து சேரத் தொடங்கியது காலனி ஆதிக்கத்துக்கு பிறகுதான். அதுதான் மொத்த ஞானத்தை அவங்களால் அடைய முடிகிறது, மொத்தமாக பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு சில தெளிவுகள் வருகின்றன. அப்படி ஒரு தெளிவு வந்தால் தான் இந்த அகராதியை தயாரிக்க முடிந்தது. அதாவது சம்ஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தை எடுத்தால் இது இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் எல்லாம் இதற்கு சமானமான வார்த்தை இருக்கிறதா, இந்த உச்சரிப்பு தொடக்கம் இருக்கிறதா, அதுல வார்த்தை இருக்காது, வேர் சொல் தான் இருக்கும், எட்டிமாலஜிக்கல் ரூட் தான் இருக்கும். அந்த ரூட் எந்தெந்த மொழிகள்ல இருக்கு வைத்து மோனியர் வில்லியம்ஸ் அதுக்கு பொருள் கொள்ள முயன்றார். அந்த முயற்சியின் விளைவாக இந்த நூல் உருவாகியது. இன்னொரு வசதி அவருக்கு இருக்கிறது, தன்னை போன்ற பல அறிஞர்கள் இருக்கும் ஒரு சபை அவருக்கு கிடைக்கிறது. அது ஒரு முக்கியமானது. ஆகவே தொடர்ந்து அவர் விவாதித்து விவாதித்து தன்னை மேம்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு பல்கலைக்கழகத்தின் ஆதரவு நிதி அவருக்கு கிடைக்கிறது.
ஆகவே பல ஆண்டுகள், ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இடைவிடாமல் இந்த அகராதியை உருவாக்குவதற்கு அவர் முயன்றிருக்கிறார். அது ஒரு பெரும் தவம். பல பழைய கால ரிஷிகள் தவம் செய்தார்கள் என்று சொல்வோமே, உடம்புல புற்று மூடியது என்று சொல்வார்களே, செடி கொடிகள் படர்ந்தன சொல்வார்களே, அந்த மாதிரியான ஒரு தவம் இருந்தால் தான் இதை தயாரிக்க முடியும். அப்படி இந்த அகராதியை அவர் உருவாக்கினார். இந்த அகராதி உருவாக்கின உடனே வேதங்களை பொருள் கொள்ள முடிந்தது. வேதங்களுக்கு ஆங்கில மொழிபெயர்ப்புகள் வந்தன. கிரிஃபித்துடைய மொழிபெயர்ப்பு மிகச் சிறப்பானது. கிரிஃபித் மொழிபெயர்ப்பை ஒட்டி மா ரா ஜம்புநாதன் அவர்கள் தமிழிலே வேதங்களை மொழிபெயர்த்திருக்கிறார். அவர் ஆரிய சமாஜத்தை சேர்ந்தவர் மா ரா ஜம்புநாதன். அவரை பற்றிய தகவல்களும் தமிழ் விக்கியிலே இருக்கின்றன, சென்று பாருங்கள் நண்பர்களே. இந்த நூலுக்கு பிறகு வேதங்கள் பொருள் கொள்ள தொடங்கினார்கள். அவற்றில் இருவர் முக்கியமானவர்கள். ஒருவர் அரவிந்தர். அவர்தான் அதை மிக கிரியேட்டிவாக ஒரு படைப்பூக்க தன்மையுடன் வேதங்களை பொருள் கொள்ள ஆரம்பித்தார். வேதங்களின் குறியீடுகளை, ஆன்மீக உள்ளர்த்தங்களை வெளியெடுக்க ஆரம்பித்தார். வேதங்களை கவிதையாக படித்தவர் அவர்தான். ஏன்னா அவை கவிதைகள். வேத ரிஷி தன்னை கவிஞன் என்றுதான் சொல்லிக் கொள்கிறானே ஒழிய தன்னை ஞானி என்று சொல்வதில்லை. கவிஞனை கவிதையை படிக்கும் விதத்தில் தான் வேதங்களை படிக்க வேண்டும். அப்படி ஒரு தொல் கவிதையாக, பண்படா கவிதையாக, தொல் மானுட உள்ளத்தின் கனவும் தரிசனமும் வெளிப்பட்ட கவிதையாக அரவிந்தர் படித்தார். என்னை போன்ற ஒருவருக்கு அரவிந்தருடைய வாசிப்பு தான் நிறைவளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் அதை தொடரவே விரும்புவேன். இன்னொருவர் தயானந்த சரஸ்வதி, ஆரிய சமாஜத்தை நிறுவியவர். அவர் வேதம்தான் இந்திய மெய்ஞானத்தின் அடித்தளம், வேதத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டுதான் இந்து மதம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்து மதத்திற்குள் ஒரு வேத மரபை உருவாக்கினார். அதுதான் ஆரிய சமாஜம். அந்த ஆரிய சமாஜத்தை சேர்ந்தவர் தான் மாரா ஜம்புநாதன். அவர் தான் வேதங்களை தமிழ்படுத்தினார். இந்த இயக்கத்துக்கெல்லாம் அடிப்படையாக அமைந்தது இந்த அகராதி, மோனியர் வில்லியம்ஸ் அவர்களுடைய அகராதி. மோனியர் வில்லியம்ஸ் உடைய இந்த மாபெரும் தவத்தை இந்தியா புரிந்து கொண்டிருக்கிறதா? நண்பர்களே, இந்தியாவில் மோனியர் வில்லியம்ஸுக்கு மிகப்பெரிய நினைவகங்கள் எதுவுமே கிடையாது. எந்த பல்கலைக்கழகத்துக்கும் அவர் பெயர் போடப்பட்டதில்லை. அவருடைய ஒரு சிலை கூட இந்தியாவில் இருப்பதாக எனக்கு தெரிந்து இல்லை. அதற்கு பல காரணங்கள். அவர் ஒரு ஆங்கில ஏகாதிபத்தியத்துடன் இணைந்திருந்தார் என்று இவர்களை நினைத்துக் கொள்கிறார்கள். தேசிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் அவரை பெருசாக பொருட்படுத்தவில்லை.
எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய பங்களிப்பு என்ன என்று உணரும் அளவிற்கு இவர்களுக்கு இந்திய மரபில் ஞானம் இல்லை. இவர்கள் எல்லாம் மேலை நாட்டை பற்றி கொண்டு அதை பார்த்து எழுத முற்பட்டவர்கள். உதாரணமா ஜவஹர்லால் நேருவை எடுத்துக்கொண்டால் அவருடைய ஆர்வமும் பயிற்சியும் எல்லாம் மேலைநாட்டு இலக்கியத்துல தான் இருக்கிறது. அவருக்கு வேதங்களை பற்றி அக்கறை கிடையாது. ஒரு குத்து மதிப்பான ஒரு சித்திரம் தான் அவருக்கு இந்தியா பற்றி இருக்கிறது. அதுவும் வெள்ளையர் எழுதிய நூல்கள் வழியாக இருந்த சித்திரம் தான். ஆகவே இவர் என்ன பெரும் பணி ஆற்றினார் என்பதை நேரு போன்றவர்கள் புரிந்து கொண்டார்களா என்பது ஐயம்தான். டாக்டர் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களுக்கு தெரியும். ஏன்னா அவர்கள் இவரை நம்பித்தான் மேற்கொண்டு இந்தியவியலை வளர்த்தெடுத்தார்கள். ஆனால் அவர்களும் இவருக்காக எதுவும் பெரிதும் செய்யவில்லை. அது ஒரு பெரிய நன்றி கேடு என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்று இந்தியாவில் வளர்ந்து வரக்கூடிய இந்துத்துவம் இவரை போன்றவர்களை ஏகாதிபத்திய ஆதரவாளர்கள், கிறிஸ்தவ ஆதரவாளர் என்று முத்திரை குத்துகிறது. மோனியர் வில்லியம்ஸ் இந்து அல்ல, தன்னை கிறிஸ்தவர் என்று அறிவித்துக் கொண்டவர் தான். அப்படிப்பட்ட இந்த பணியை செய்தது என்பது இன்னும் பெருமை அல்லவா? இந்து மதத்தை பற்றி மிகப்பெரிய ஒரு பெருமிதத்தோடு தான் அவர் எழுதியிருக்கிறார். ஆனா வேறு சில நூல்களில் இந்தியாவிலே இந்து மதம் கண்டிப்பா அழியும் என்று அவர் கூறுகிறார். இந்தியாவிலே இஸ்லாம் வெல்லும், இந்தியாவை இஸ்லாம் கைப்பற்றும் என்று அவர் ஆரூடம் கூறுகிறார். அதற்கு முன் இந்துக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுவது நல்லது என்று எழுதியிருக்கிறார். பல்வேறு கடிதங்களிலும் நூல்களிலும் இந்தியா கிறிஸ்தவ நாடாக மாற வேண்டும் என்றும் எழுதியிருக்கிறார். ஆனா அவருடைய மொத்த பார்வையை வைத்து பார்த்தால் அது உண்மை அல்ல, அது அவர் நினைத்ததல்ல. அவர் இருந்த பதவியில் அப்படி சொன்னால் ஒழிய அவர் நீடிக்க முடியாது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் என்பது ஆக்ஸ்போர்டு இயக்கம் என்ற கிறிஸ்தவ மதப்பரப்பு இயக்கத்தின் விளைவாக உருவான ஒரு கல்வி நிறுவனம். இன்றைக்கு அதற்கு இருக்கக்கூடிய மதச்சார்பின் மேல அவர் காலத்திலே கிடையாது. மேலநாட்டு பல்கலைக்கழகங்கள் எல்லாமே கிறிஸ்தவ மதப்பரப்பு அமைப்புகளின் வழியாக உருவாகி வந்தவை தான். நிறைய பல்கலைக்கழகங்கள்ல உள்ளேயே சாப்பல் வழிபாட்டிடம் இருக்கும், ஒவ்வொரு நாளும் ஆராதனை நடக்கும். எல்லாமே கிறிஸ்தவ நிறுவனங்கள் தான். ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜ் எல்லாமே கிறிஸ்தவ மதப்பரப்பு இயக்கங்களின் விளைவாக உருவான பல்கலைக்கழகங்கள். அவையெல்லாம் அன்று தொடக்க நிலையில இருந்தன. அங்கு பணியாற்றும் ஒருவர் தன்னை கிறிஸ்தவர் என்று அறிவித்துக் கொள்ளாமல் இந்தியாவை கிறிஸ்தவ மதமா மாற்ற வேண்டும் என்று சொல்லாமல் அங்கு நீடிக்க முடியாது. அந்த ஆதரவு இல்லை என்றால் அவரால் இந்த பணியை செய்யவும் முடியாது. இந்தியா முழுக்க வந்து இந்தியாவில் உள்ள சின்ன சின்ன அரசர்களுடைய நிதி உதவி எல்லாம் வாங்கித்தான் அவர் இதை சேர்ந்திருக்கிறார்.
இந்த வரிகளை பிடுங்கி எடுத்து ஒரு கிறிஸ்தவ வெறியர் என்று முத்திரை குத்தி இழிவுபடுத்தக்கூடிய சிலர் இன்றைக்கு இருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களிலே இந்த பிரச்சாரத்தை அவர்கள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். அரைகுறைகள் அதை கேட்டுவிட்டு ஆஹ் அவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறார்கள். என்றால எந்த இந்து இவ்வளவு பெரிய மகத்தான வேலையை செய்யவில்லை. மொத்த நவீன இந்து மதம் இந்த புத்தகத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த புத்தகம் இல்லை என்றால் சம்ஸ்கிருதத்தினுடைய மூல நூல்களை யாராலும் சரியாக படித்துக் கொண்டிருக்க முடியாது. சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், மோனியர் வில்லியம்ஸ் போன்ற, மேக்ஸ் முல்லர் போன்ற முன்னோடிகளிடம் இருந்துதான் தனக்கு இந்து மதத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடிந்தது என்றால் அவர் காயஸ்த ஜாதியைச் சேர்ந்தவர், பிராமணர் அல்ல. அவருக்கு முறையான எந்த குருகுலங்களும் அன்று கற்றுக் கொடுக்க மாட்டார். அவர் இந்து மதத்தை பற்றி அறிந்தது எல்லாமே ஐரோப்பிய அறிஞர்களிடம் இருந்துதான். இவரெல்லாம் ரிஷிகள் என்று அவர் சொல்கிறார். நம் காலகட்டத்து ரிஷிகள் என்று அவர் சொல்கிறார். நானும் அப்படித்தான் சொல்கிறேன். இந்த ரிஷிகளிடமிருந்துதான் நாம் அனைத்தரும் இந்து மதத்தை கற்றுக்கொண்டோம். நமது அறிவு தேங்கி சிறுமைப்பட்டு நின்ற ஒரு காலகட்டத்திலே வரலாறு அளித்த மகத்தான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஒரு பெரிய தொடக்கத்தை உருவாக்கியவர் மோனியர் வில்லியம்ஸ். அவர்களிருந்து அரவிந்தர் வருகிறார், ராஜா ராம்மோகன் ராய் வருகிறார், விவேகானந்தர் வருகிறார், தயானந்த சரஸ்வதி வருகிறார். அதன் பிறகு வந்த அத்தனை நவீன இந்து அறிஞர்களும் இவர்களிலும் தொடங்கியவர்களே. இந்து மறுமலர்ச்சியிலும் என்பது மோனியர் வில்லியம்ஸிலும் தொடங்கியது என்று கூட சொல்லலாம், மேக்ஸ் முல்லரிலிருந்து தொடங்கியது என்று கூட சொல்லலாம். இந்து மறுமலர்ச்சியிலிருந்து தான் இந்திய மறுமலர்ச்சி வந்தது. அதிலிருந்து தான் இந்திய சுதந்திர போராட்ட அலை கிளம்பியது, நவீன இந்தியா உருவாக்கியது. இந்தியா பார்க்கக்கூடிய இந்தியா என்பது இந்திய தேசிய இயக்கத்தின் விளைவு. அப்படி பார்த்தா அதற்கெல்லாம் தொடக்கம் என்று அமைந்த புத்தகம் இது. அதை உருவாக்கியவர் மோனியர் வில்லியம்ஸ். விதை இதுதான். ஆகவே நாம் கடமைப்பட்டிருக்கிறோம், பணிய கடமைப்பட்டிருக்கிறோம், வணங்க கடமை கடமைப்பட்டிருக்கிறோம், தலை கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த உணர்வு நமக்கு வேண்டும். முன்னோர்களை, பேரறிஞர்களை, பெருவாழ்க்கை வாழ்ந்தவர்களை, அருந்தவம் இயற்றி நமக்கு அறிவை அளித்தவர்களை சிறுமைப்படுத்தி நம்மை நாம் சிறுமைப்பட்டுக் கொள்ளக்கூடாது. நாம் சிறியவர்களாக நம்மளை நாமளே ஆக்கிக் கொள்ளக்கூடாது. பெரும்பணிகளை உளம் கொள்ளும் போது நாமும் பெரியவர்களாகிறோம். பெரும்பணிகளை நோக்கி செல்லும் போது நாம் பெருக்க ஆரம்பிக்கிறோம். அப்படித்தான் நாம் வளர முடியும். அறிவை நோக்கி தவம் செய்த ஒருவன் சாமானியன் அல்ல. எந்த அதிகாரத்துக்காகவும் அவன் அதை செய்யவில்லை, எந்த உலகியல் லாபத்துக்காகவும் செய்யவில்லை. மரம் எப்படி பூக்கிறதோ, அப்படி அவன் பூத்தான் அறிவில். அதுதான் இந்த மகத்தான பணி. அத்தகைய பணிகளின் முன் நம்முடைய எளிய அற்ப அரசியல், சாதி, மத சிறுமைகளை அழித்து கள்ளமென்று நின்றிருக்க நம்மால் முடியும் என்றால் நாம் மனிதர்கள். இது ஒரு தெய்வ சாநித்தியம். ஒரு ஆலயத்தின் கருவறையில் அமர்ந்திருக்கும் சிவலிங்கத்துக்கு நிகரானது இந்த புத்தகம். அதன் முன் இந்த தருணத்திலே பணிந்து வணங்கி உங்களையும் அதற்கு ஆற்றுப்படுத்துகிறேன். நன்றி.